mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமயப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனலிற்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெறும் சுக்கிர பகவான், அவரோடு இணைந்த பாக்யாதிபதி குரு பகவான், இவர்களுடைய இணைவினால் ஏற்படக்கூடிய யோகங்களையும் லாபங்களையும் ஒரு சேர அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை, அதாவது 19/5/2024 முதல் 25/5/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே புத பகவானும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சூரிய பகவானும் குரு பகவானும், அவரோடு சுக்கிர பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவானும், விரயஸ்தானத்திலே ராகு பகவானும், அவரோடு உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறப்பே பார்த்தீங்கன்னா சந்திராசமும் வேதையும் வருகிறது. அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த வாரத்தில் சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் மேசராசி அன்பர்களுக்கு வருகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப திதிவார யோக நட்சத்திரம் தான் நமக்கு பலன்கள் கொடுக்கும். அதன்படி இந்த வாரத்தில் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 19/5/2024 திதி வளர்புறை ஏகாதசி திதி மதியம் 3 மணி வரையும், அன்று முழுவதும் அஸ்த நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய அந்த நாள் சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. அதாவது முதல் சுப முகூர்த்த நாள் வைகாசி மாதத்தில் முதல் முகூர்த்த நாளே அந்த ஞாயிற்றுக்கிழமை தான். அடுத்து 20/5/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 4:30 மணி வரை துவாதசி திதியும், அன்று முழுவதுமே சித்திரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. 4:30 மணி வரை மதியம் மாலை 4:30 மணி வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரியோதசி திதி வரும் காரணத்தினால அன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைகிறது. அன்னைக்கு கரி நாளும் கூட திங்கட்கிழமைக்கு. அடுத்து செவ்வாய்க்கிழமை 21/5/2024 திதி வளர்பறை திரியோதசி திதி மாலை 6 மணி வரை. அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது.
அடுத்து புதன்கிழமை 22/5/2024 புதன்கிழமை அன்னைக்கு இரவு 7 மணி வரை சதுர்த்தசி திதியும் விசாக நட்சத்திரமும் கூடிய நாளாக அந்த புதன்கிழமை அன்னைக்கு வருகிறது. அந்த புதன்கிழமை அன்னைக்கு 3 விசேஷம் வருகிறது. ஒன்று அன்றுதான் வைகாசி விசாகம், அன்று நரசிம்மருடைய ஜெயந்தி வருகிறது. அன்று அக்னி நட்சத்திரத்தின் கத்திரி வெயில் இருக்குதுங்களா, அக்னி நட்சத்திரத்தின் முடிவு. ஆக அந்த 3 அந்த புதன்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை 23/5/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு நான் ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் போல வேதை தினமாக அமையக்கூடிய வாய்ப்பு. அன்று இரவு 8 மணி வரை பௌர்ணமி திதி இருக்கிறது. அதே மாதிரி விசாக நட்சத்திரம் காலை 9 மணி வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரம் வருகிறது. சித்தியோகம் கூடிய நாள். அந்த அனுச நட்சத்திரம் வரக்கூடிய காரணத்தினால, வைகாசி மாதம் அனுச நட்சத்திரம் வரக்கூடிய காரணத்தினால அன்றைய தினம் காஞ்சி மகா பெரியவர் அவருடைய ஜெயந்தி அன்றைய தினம் வருகிறது. அடுத்தபடியாக 24/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிருஷ்ணபட்சத்து, அதாவது தேய்பிரையோட பிரதம திதி முதல் திதி ஆரம்பிக்கிறது இரவு 8 மணி வரை. அதே மாதிரி அனுச நட்சத்திரம் காலைல 10:30 மணி வரை அனுச நட்சத்திரம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். அன்று மரணயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் 25/5/2024 சனிக்கிழமை அன்னைக்கு காலை 8 மணி வரை பிரதம திதி, அதன் பின்பு துவிதியை திதி. பகல் 11 மணி வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பின்பு மூல நட்சத்திரம். அன்று சித்தி யோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மேசராசி என்பதே இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நிறைய கிடைக்கப் போகிறது. ஏன்னா தனாதிபதி தனஸ்தானத்தில் அமர்வதும், பாக்கியாதிபதியோடு சேர்ந்து அமர்வதும், பஞ்சமாதிபதியோடு சேர்ந்து அமர்வதும் பலமான வாரமாக கருதப்படுகிறது. எ கோல்டன் வீக்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு பலம் பொருந்திய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப் போகிறது. எதிர்பார்த்த நன்மைகள் எதிர்பாராத திருப்பங்களோடு கிடைக்க காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றத்தை நோக்கிய வாரமாக அமைகிறது. தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலையெல்லாம் மாறி லாபமாகவும் யோகமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் கிடைக்குது. அப்போ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பலமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ இந்த பலமான வாரத்தில் பயன்படுத்தினீங்கன்னா லாபங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கும் சிறந்த வாரமாக அமைகிறது. அதாவது பணிச்சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்பும், எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் இடமாறுதல்களோ அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளோ அல்லது இதுவரை இருந்து வந்த ப்ரெஷர் குறையிறதுக்கான வாய்ப்புகளோ, இதெல்லாம் வந்து ஒர்க் ப்ரெஷர் குறையிறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல அருமையான வாரமாக அமைய காத்திருக்கிறது.
மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். இனி வரும் காலகட்டங்களில் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய காரணத்தினால மாணவ செல்வங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வாரம் அருமையான சுப பலன்கள் நிறைய கிடைக்கிறது. இந்த வாரத்தில் முதல் நாளே சுப முகூர்த்த நாள். அதுக்கடுத்து வர்றப்ப வைகாசி விசாகம் வருகிறது. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. அடுத்து பௌர்ணமி வருகிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வாரத்தில் சுப செய்திகளையும் சுபமங்கலத்தையும் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு அருமையான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாற்றையும் விட பெண்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். இந்த பலத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் இறுக பற்றப்படும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சுப செய்திகளும் அல்லது சுபமங்கள யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த பலன்களெல்லாம் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக பயன்படுத்திக்கங்க. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திரபாக்கியம் பல்கி பெருகும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும், குறிப்பாக ஆடை ஆபரணத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் அதே மாதிரி அழகு கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் அதாவது குறிப்பாக வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டவங்களுக்கும் விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதத்தால் இந்த வாரம் முழுவதுமே சுபமங்கள யோகங்கள் நிறைய கிடைக்கிற காரணத்தினால நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏகாதசி தேதியில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி பிரதோஷம் வருகிறது, நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். வைகாசி விசாகம் வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி திதி வருகிறது, அவருடைய இல்லத்து குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். எல்லா நன்மைகளும் யோகங்களும் பரிபூர்ணமாக கிடைக்கும். கிடைத்திட ஜோதிடரின் நல்வாழ்த்துக்கள்.